ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் பாப்பாவோட மார்னிங் ரொட்டீன் தான். இன்றைக்கி ஸ்கூல் ஃபஸ்ட்டு டே, அதனால் பாப்பாவை எழுப்புவோம், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டுருக்காங்க. எப்போவுமே தூங்குறப்ப மட்டும் தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. சரி லைட்டை போட்டு எழுப்பி விடுவோம். லத்திகா ஃபஸ்ட்டு சின்ன பாப்பாவை எழுப்பினேன். அதுக்கு எந்திக்கிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்காமல் அப்படியே மழுப்பிட்டு இருந்துச்சு. கடைசியில் டைம் ஆயிடுச்சு, நான் உன்னை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், நீ சிரிச்சுட்டே எந்திரின்னு சொன்னேன். அப்போ தான் அழகாக இருப்பேன்னேன். அதுக்கப்புறம் அது எந்திரிச்சிருச்சு. ஏன்னா அது கொஞ்சம் நீ அழகாக இருக்கேன்னு சொன்னாலே போதும், அது கொஞ்சம் அப்படியே சில கேர்ள்ஸ்கிட்ட வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னால் சிரிச்சிருவாங்களா, அந்த மாதிரி தான் பாப்பா அழகாக இருக்கணும்னு சிரிச்சிட்டா. நீ தூங்கி எந்திரிக்கப்ப ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னேன், எந்திரிச்சிருச்சு. அப்புறம் ப்ரெஷ் பண்ணிட்டு வானேன். இது வந்து அடிச்சே எழுப்பினாலும் எந்திரிக்காது. ஆனால் இந்த நாய் முழிச்சு தான் கிடந்திருக்கு, இருந்தாலும் சும்மா நடிச்சுக்கிட்டே கிடந்திருக்கு எந்திரிக்காமல். எப்படியும் ஒரு வழியாக ரெண்டையும் எழுப்பி டைம் ஆயிடுச்சுன்னா ஷாக் ஆகிட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சா அப்படின்னு மணி எட்டரை ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் ப்ரெஷ் பண்ண கிளம்புனாங்க. ரெண்டும் ப்ரெஷ் பண்ணிட்டு வாங்க குளிக்க வச்சு விட்றேன்னு. அதனால் போயிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு குளிக்க கிளம்பிட்டாங்க. ஆனால் பாப்பா ரெண்டு பேருமே எப்போவுமே அவங்கவுங்க வேலையை கொஞ்சம் அவங்களே பார்த்துப்பாங்க. ரொம்ப எனக்கு வேலை வைக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வேலை வைப்பாங்க. ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இனி ரெண்டு பேர்த்தையும் குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றி விடணும். குளிக்க வச்சாச்சு, ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டிட்டு ஃபஸ்ட்டு சின்னவளை குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றி விட்டேன். அதுக்கப்புறம் பெரியவ வந்துட்டு குளிப்பாட்டி மட்டும் தான் விடுவேன், ட்ரெஸ் எல்லாம் அவளே மாற்றிப்பா. ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் தெரியும், இவளுக்கு தான் ஷர்ட்டெல்லாம் கரெக்டாக போட தெரியாது. பட்டன் ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயுமா போடுவாள். ஸ்கூலுக்கு போகிற மேடம் ஜாலியாக இருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட் டே வேறு. புதுசாக நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினா அதை எப்படா யூஸ் பண்ணணுன்னு இருக்குல்ல, அதேமாரி புதுசாக ஸ்கூல் பேக் கொண்டு எப்படா ஸ்கூலுக்கு போ எப்படா ஸ்கூலுக்கு போன்ட்டு இருந்தா. பெரியவளும் குளிச்சுட்டு வந்துட்டேன், அவள் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கா. இனி ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு வச்சு ஊட்டி விடணும். டைம் ஆயிடுச்சுல. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்க, உட்காந்தாங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன் அடம் பிடிச்சாங்கன்னா பிடிச்சி அடிச்சு போடுவேன் பார்த்துக்கோங்க. அதனால் வந்து உட்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து இந்த சக்கப்பழம் இருக்குல்ல, பலாப்பழம், அந்த இது சீடில் தான் குழம்பு வச்சேன், பலாக்கொட்டை குழம்பு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லா இருக்கான்னு கேட்டேன், நல்லா இருக்குன்னாங்க. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. நான் பாப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்குமா குழம்பு, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஃபஸ்ட்டு சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்து வைக்கணும். லஞ்ச் பேக் வந்து நம்ம சாப்பாடு எடுத்து வச்சா போதும், அவங்கவுங்களே அவங்கவுங்க பொருளை எடுத்து வச்சுப்பாங்க. நமக்கு அந்த வேலையும் வைக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே எப்போவுமே அப்படி தான். தண்ணி மட்டும் ஆனால் ஒழுங்காக குடிக்க மாட்டாங்க. பெரியவ வந்து கொடுக்குற சாப்பாடை அப்படியே சாப்பிட்டு வந்துடுவா. சின்னது சரியாக சாப்பிடவும் செய்யாது. அதனால் சரி உங்கள் லஞ்ச் பேக் மட்டும் எடுத்து வைங்க, சீக்கிரம் தலைவாரி விடுறேன்னே. அதனால் ஃபஸ்ட்டு சின்னவ எடுத்து வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி பெரியவளும் எடுத்து வைக்க சொன்னேன், எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஃபஸ்ட் டே ஸ்கூல்னே ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க ரெண்டு பேரும். எதையோ சாதிக்க போகிற மாதிரி ஜாலி ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னு. இன்னும் ரெண்டு நாள் போன பிறகு ஸ்கூலுக்கு போகல, எப்போம்மா லீவ் வரும் அப்படிம்பாங்க. அதான் ஸ்டார்டிங்லேனே ஒரு ஆர்வத்தில் கிளம்புறாங்க ஸ்கூலுக்கு. ஏன்னா எல்லாமே புதுசுல, லஞ்ச் பேக்கு ஸ்கூல் பேக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். அப்போ ஆர்வம் ஜாஸ்தியாக தானே இருக்கும்.
லஞ்ச் பேக் எடுத்து வச்சிட்டாங்க. இனிமேல் வந்துட்டு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் தலை வாரி விட வேண்டியதான். தலை வாரிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனா ஓகே. ஃபஸ்ட்டு சின்ன பாப்பாவுக்கு தான் தலை வாடுறதுக்கு உட்கார வச்சேன். ஏன்னா அவள் தான் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டே இருப்பாள். எனக்கு சரியாக ரெட்டை குடுமி வராது. அதனால் மேலே ஒரு ரப்பர் பேண்டு போட்டு அதுக்கப்புறம் தான் பின்னி மடித்து போடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு சின்ன பாப்பாவுக்கு தலை வாரலான்னு அவளுக்கு வாரிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து ஒரு கரலி இருக்காது, மண்டையாட்டி இருக்கும். எப்போவுமே சேட்டை பண்ணுற இன்றைக்கி என்னமோ சைலண்ட்டாக இருக்கிறா. எப்போ ஸ்கூலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஆர்வத்தில். ஒரு வழியாக இவளுக்கும் தலை வாரி முடிச்சுட்டு பெரியவளையும் உட்காந்து தலை வார உட்கார வச்சிட்டேன். எப்போ ஸ்கூலுக்கு போகணுன்னு ரெண்டும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்னு. எப்போ போகலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு. ரிப்பன் வந்து வாங்கிட்டு வந்தது ஒழுங்காக வாங்கிட்டு வரல. அதனால் சின்னவளுக்கு மட்டும் அதை போட்டு கட்டி விட்டாச்சு. பெரியவளுக்கு சும்மா பேண்டு மட்டும் போட்டு பின்னி தொங்க விட்டாச்சு. ஏன்னா ஸ்கூலில் ரிப்பன் கட்டலைன்னா திட்டுவாங்களாம். அதனால் சின்னவளுக்கு மட்டும் போட்டேன். ஏன்னா சின்னது தான் கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்காது, பெருசு அப்படி இல்லை, சொன்னால் கேட்டுக்கும். சின்ன பாப்பாவுக்கு தலை வாரியாச்சு. ஹாய் சொல்கிறாங்க மேடம். வீடு இருக்குன்னு தெரிஞ்சோடனே ஹாய் சொல்கிறாங்க. அவ்வளோதான், இந்த அம்மாவுக்கு தலை வாரி முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் என்னோடய ரெட்டை குடுமி. பெரிய பாப்பாவுக்கு வந்து ரிப்பன் இல்லைங்கிறதுனால பின்னிட்டு சும்மா அந்த தொங்க போடுவாங்களே கொஞ்சம் பெரிய பசங்க, அந்த மாதிரி பின்னி தொங்க விட்டேன். ஆனால் இவளுக்கும் இந்த மாதிரி தலை வாடுறது ரொம்ப பிடிக்கும். நான் தான் அதிகமாக வாரி விட மாட்டேன். இன்றைக்கி அவள் பிடிச்சின்ட்டு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ரிப்பன் இல்லையேன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு இப்படி தலை வாரினதும் ஹாப்பி ஆகிட்டாங்க மேடம், நல்லா இருக்குன்னு. அவ்வளோதான், ரெண்டு பேர்த்துக்கும் தலையும் வாரி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட போனாங்க. எப்போவுமே ஸ்கூலுக்கு போகிறப்ப சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு விபூதி எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. அவ்வளோதான், பாய் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.